வணக்கம், Banumathi Gururajan சேனலில் இன்றைக்கி சேமியா பகாளாபாத் பார்க்க போகிறோம். அது வந்து செய்யும்போது பாருங்கள், சேமியாவில் ஒரு தயிர் சாதம் அது வந்து இன்னும் கொஞ்சம் நல்லா சூப்பராக செய்ய போகிறோம். தாளித்து ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு இஞ்சி முந்திரி எல்லாம் போட்டு செய்ய போகிறோம். இங்கே வந்து எல்லாம் வச்சுருக்கேன். இது தயிர், பால், இங்கே வந்து ஃப்ரூட்ஸு, அப்புறம் கேஷ்யூ, இதில் வந்து இஞ்சி, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை. இது வந்து 100 கிராம் சேமியா எல்லாம் வச்சுருக்கோம். இப்போ 100 கிராம் சேமியா வந்து ஃபஸ்ட்டு வறுத்துக்க போகிறோம். கொஞ்சம் நல்லா சேமியா வறுத்துடலாம். வெறும்னா அப்படி வறுத்தா போதும், எதுவும் எண்ணெய் நெய் எதுவும் தேவையில்லை. தீயாமல் கொஞ்சம் அனல் கம்மியாக வச்சு ஏன் வறுத்துக்க போகிறோம். அப்போ தான் ஒரு மாதிரி நல்லாயிருக்கும் குழைவாக. இதை வந்து நம்ம வறுத்துட்டு பக்கத்தில் வந்து தண்ணி கொதிச்சிட்ருக்கு. இதில் வந்து அதை எடுத்து போட்டு ஒரு 2-3 நிமிஷம் வேக விட்டுட்டு தண்ணி அதிகமாக இருந்தால் தண்ணியை வடிச்சிக்கலாம். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சாதத்தில் தயிர் சாதம் செய்கிற மாதிரி இது வந்து சேமியாவில். இது நம்ம வீட்டில் கெஸ்ட்டு எதானா வந்திருக்கும் போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக செய்யலாம். இது வந்து குழந்தைங்களுக்கு பாக்ஸுக்கு போட்டு கொடுக்கலாம். அப்புறம் ஒரு ட்ராவல் பண்ணும்போது செஞ்சு எடுத்துகிட்டு போனாக்கா நல்லா சாப்பிட்லாம். இது நல்லா சூடாயிடுச்சு. இது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 2 டம்ளர் தண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து போட்டு வேக வச்சிடலாம். இதில் வந்து நல்லா ஒரு 2-3 நிமிஷம் இது போட்டு வேக வச்சிடலாம். இது வெந்துடுச்சின்னு ஒன்று ஆஃப் பண்ணிவிட்டு மிச்சம் எக்ஸ்ட்ராவாக வாட்டர் இருந்தாக்கா அதை நம்ம கொஞ்சம் வடிச்சிடலாம். இந்த சேமியா உப்புமா பண்ணும்போது நம்ம வந்து தண்ணியில் கொதி போட்ட உடனே ஒரு 2-3 நிமிஷம் 4 நிமிஷம் கொதிக்க விட்டு ஆஃப் பண்ணிடுறோம். அதே மாதிரி தான் இந்த கொதிக்கிற தண்ணியில் போட்டாலும் ரொம்ப நேரம் ஆகாது. இது வந்து கொஞ்சம் வெந்துதான்னு பார்த்து ஆஃப் பண்ணிக்கலாம். இது வந்து ஆறுனதுக்கப்புறமா இது வடிச்சிட்டு நல்லா ஜில்லுன்னு ஆறுன அப்புறமா தான் நம்ம பால், தயிர் இதெல்லாம் விட்டுட்டு தாளிக்கிறதெல்லாம் தாளித்து அதில் போட்டு செய்ய போகிறோம். அதனால் இது கொதித்த உடனே நம்ம வந்து ஒரு வெந்துருச்சுன்னு தெரிஞ்ச உடனே ஆஃப் பண்ணிடலாம். அப்புறமா கொஞ்சம் ஆறுனப்புறமா மிச்சம் இருக்கிற தண்ணியை வந்து வடிய விட்டுக்கலாம்.
ஓரளவுக்கு வந்துச்சு. இன்னும் ஒரே ஒரு 50 செகண்ட்ஸ் ஆஃப் பண்ணிடலாம். இது அவ்வளோதான். சேமியா நம்ம வேக வச்சு எடுத்து வச்சிட்டோம். இப்போ வந்து நம்ம தாளிக்க போகிறோம். கடுகு, பெருங்காயம், கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கொஞ்சம் முந்திரி, பச்சை மிளகாய், இஞ்சி போட்டுக்கலாம். எல்லாம் நல்லா சர்வ் ஆகிடுச்சு. இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது இந்த சேமியாவில் பால் எடுத்து வச்சுருக்கேன். ஆறி இருக்குது நல்லா சேமியா. ஃபஸ்ட்டு பால் இதில் ஆட் பண்ணிக்கலாம். தயிர் நல்லா நல்லா புளிக்காத தயிர் நல்லா ஒரு கப்பு ஃபுல்லாக போட்டாச்சு. போட்டுட்டு பால் போட்டாச்சு, தயிர் போட்டாச்சு. இப்போ வந்து தேவையான அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இதில் உப்பு போட்டுக்கணும். உப்பு போட்டுட்டு ஃபஸ்ட்டு நம்ம இது தாளிச்சிருக்கிறோம் இல்லைங்களா, இதெல்லாம் தாளிச்சிருக்கிறதெல்லாம் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா இஞ்சி வாசனை, ஆக்சுவலாக தயிர் சாதத்தில் இஞ்சி இருந்தால் சூப்பராக இருக்கும்.
எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ சூப்பராக இருக்குது. அப்படியே நல்லா ஒரு இஞ்சி, கருவேப்பிலை எல்லாம் பெருங்காயம் போட்டது நல்லா சூப்பரான வாசனை. இப்போது கொத்தமல்லி, இதில் வந்து கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கலாம். செஞ்சுட்டு கொஞ்சம் மாதுளம்பழம், பார்த்திங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குது மாதுளம்பழம். கொஞ்சம் க்ரீன் திராட்சை ஆட் பண்ணி எவ்வளோ சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா தயிர் சாதம். சேமியா பகாளாபாத் இது பேர். சேமியா தயிர் போட்டு நல்லா தாளித்து அதுக்கப்புறமா ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு சூப்பராக ரெடியாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டுட்டு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் கொடுங்க. இது எவ்வளோ நல்லா இருக்குது. இது வந்து ஈஸி தானே, நீங்களும் செஞ்சு பார்ப்பீங்க தானே. இது வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கு பாக்ஸில் போட்டு கொடுங்க. சாயங்காலம் வந்து அம்மா நேற்று செஞ்சு கொடுத்தது இன்றைக்கும் செஞ்சு கொடுங்கன்னு பசங்க கேட்பாங்க. அதே மாதிரி நம்ம ட்ராவலுக்கு போகும்போது எடுத்துகிட்டு போகலாம். நம்மளும் ஒர்க்குக்கு போகிறவங்க, ஆஃபீஸுக்கு போகிறவங்களும் செஞ்சு பாக்ஸ் போட்டு எடுத்துகிட்டு போனால் ஆஃபீஸில் உங்களுக்கு ஒன்றுமே கிடைக்காது, அந்தளவுக்கு காலியாகிடும். இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள். Thanks for வாட்சிங்.